வணக்கம் நண்பர்களே. காலையில் வண்டிக்கு வந்தேன். வண்டி பஞ்சராக போச்சு, சாணி பிதுங்கி போச்சு. நல்லா குளிச்சுட்டு ஜம்முன்னு வச்சு பூரா பாருங்கள், கறிச்சட்டி மாதிரி மூஞ்சி ஆகி போச்சு. ஆமாம், தம்பி வந்து கழட்டி மாட்டாமல் என்னைய வர சொல்லி என்னைய பிதுக்கு பிதுக்குன்னு பிதுக்குறாப்புல சாணியை தம்பி. ஐயோ, ஆ அப்பா, அது அடிகள் வாங்கணும் நண்பர்களே. விடுவனா விடுவனா? அதுதான் பல வருடங்களா சொல்லுங்க வண்டியை பஞ்சர் பார்த்து. ஏங்க அப்படி பண்ணுறீங்க? அப்பப்போ கழட்டி மாட்டோமுங்க. அடையே அப்பா ம் என்ன அப்படி ஸ்டக்காக இருக்கு? ஆத்தாடி, லாரி மாதிரி இருக்கா கரெக்டா? எப்பா ஸ்டக்காகி போச்சப்பா. ஆத்தாடி. நண்பர்களே, உழைப்புன்னா தான் நம்மள உழைப்பு. இன்னும் ஈஸியாக கழட்டிடுவேன். எப்படி எப்படி நண்பர்களே? அம்மா, ஐயோ, இதெல்லாம் என் கையில் கழட்டிடுவேன். எப்படி இது இதை கழட்டுங்கள போய் சாணி வெளியே போதாங்க. ஆ, என்ன ஒன்று ஒன்று ஈஸியாக இருக்குது தலைவரே. ஏன் ஹரி, ஒன்று ஒன்று ஈஸியாக இருக்கு.
ம். ஆமாம், நான் தானே கழட்டினேன்.
சும்மா இருங்க, வெறுப்பாயிருவேன். இதே நம்ம உழைப்பு. நம்ம யூடியூப் சேனல் எல்லாரும் பார்ப்பாங்க. நீங்கள் நம்ம உழைப்புன்னா என்னன்னு. அம்மா, இப்படி கழட்டி வச்சிடணும் போல. அப்புறம் ஜாக்கி ஏற்றிட்டு திருப்பி கழட்டணும். உடனே டயர் கழட்டி கூட பூராத்தையும். செருப்பே போச்சு, அந்த போச்சு, செருப்பே அந்த போச்சு. அம்மா, ஐயோ ஐயோ அப்பா, சாக்கி எதுவும். ஹரி, நீங்களாம் எப்போ பஞ்சரா போச்சு பார்த்த?
இல்லைங்க. புரியல.
எப்போ பார்த்த பஞ்சர் போச்சா?
காற்று இறங்குனதையா?
ஆ,
நைட்டு தான் இறங்குச்சு.
நைட்டு என்ன உடனே பஞ்சர் போடுறது இல்லையா?
பார்க்கல, காலைல தான் பார்த்தோம். நைட்டு தான் இறங்கியிருக்கு போல.
எப்படா மீசை பண்ணி வருவேன்? கட்டி மாட்டிச்சிடும் வந்து சரி வாங்குறத முந்நூறு நானூறுவா சம்பளத்துக்கு என்னை கிட்னி ஆகிட்டீங்க. வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி. என் ரசிகர் கை வாங்கிக்கிறேன். ரசிகர்னா என்ன பண்ணுறது? ரசிகர் ஆமாம், சிரிக்கலாம் போகிற தம்பி.
அப்பா சாக்கி. ஆனால் வண்டி ஊர் லாரி மாதிரி இருக்குங்க. ஆமாம், லாரி கூட இப்படி கஷ்டம் இல்லைங்க. ஐயோ, உழைப்பு உழைச்சாதான் காட்சி. யூடியூப்ல லைவ்ல விட்றேன் ஒருத்தன் சொல்றேன், உழைச்சி சாப்பிட்ற மீசமணி பிச்சை இருக்காருங்க, இடம் பிச்சைக்காரப்பட.
ம்.
இதுக்கு பேர் என்னடா? உழைப்புடா. வாங்க வாங்க, ரசிகர் கூட கையாட்டுறாங்க. ஓகே ஓகே, நான் ஒன்றும் தப்பாக நினைக்க மாட்டேன். அவன் அங்கிட்டு திரும்ப அந்த பையன் உன்னைய தானே சொன்னேன்னே. ஐயோ தம்பி, அண்ணனுக்கு ஒரு என்னமோ நீங்கள் என்ன ஜூஸ் அன்றைக்கி ஒன்றும் வாங்கி கொடுத்தீங்க? என்ன ஜூஸ் வாங்கி கொடுத்தீங்க?
என்ன அது?
ஏதோ ப்ளஸ்ன்னு சொல்லி வாங்கி கொடுத்தீங்களா?
ப்ளஸ்ஸா?
ஏதோ ஒரு ஜூஸ் வாங்கி கொடுத்தீங்களா?
ஏபிசியா?
ஏபிசி வாங்கி கொடுங்க அண்ணனுக்கு. ஏபிசி என்னது?
Apple, beetroot, carrot.
இந்த உழைப்புக்கே வாங்கி தரணுமா நீங்கள்?
கொடுத்துருவோம்.
சரி போதுங்களா?
ஆ போதும் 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 போதும். ஃபுல்லாகிடுச்சு. சரியா இருக்கும்.
ம் ஓகே, இன்னும் கொஞ்சம் ஏற்றணும். இப்போ இப்படி இருக்கணும் ஹரி, இப்படி தான் கரெக்டாக ஈஸியாக இருக்கும். இப்படி கரெக்டாக நீட்டாக சும்மா சாதாரணமாக எதுவும் நினைக்கக்கூடாது. உழைப்பு என்ன என்னன்னு கற்றுக்க, மீச மணியை கற்று பார்த்து கற்றுக்குங்க. என்ன ஈடு சொல்லுங்க, கத்திரிப்பம்மா
கற்றுக்கிட்டோம் கற்றுக்கிட்டோம் கற்றுக்குருவோன்னு.
இப்படி சொல்லுங்க. இதெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்லாம் பார்க்க சொல்லுங்க காலேஜில்.
ஆனால் நிறையா வண்டிக்கு மாற்றிருக்கோம்ண்ணே, நீங்கள் வேறு.
அப்படியா?
நிறையா வண்டிக்கு மாற்றிருக்கோம்.
ஐயா என்ன கரு கும்முடி என் மூஞ்சி மாதிரியே கரிச்சிட்டு மாதிரி இருக்கு.
பாகுபலியா?
பாகுபலி. அப்பா நண்பர்களே, உழைப்புனதே நண்பர்களே. ஹாய், என் ஃபேன்ஸ் கூட என்னை பார்க்குறாங்க. ஹாய் ஃபேன்ஸ், வணக்கம்.
சரி, ஜனநாயகன் படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க, உண்மையா அது?
ஐயையோ இல்லை தம்பி, ஐயோ படமே ரிலீஸ் ஆகாம கிடக்கு, என்ன பிரச்சனை ஆகி போச்சாம்ல.
ஆமாம், நீங்கள் தான் காமெடி நம்மள படத்தில்.
வாய்ப்பு கிடைக்க நடிச்சு பிடிச்சிரும். ஆமாம், நான் தான் நான் தான் காமெடியா சரணாயம் படத்தில் நான் தான் நடிச்சிருக்கேன். ஆஹா, இந்த மண் இதுக்கெல்லாம் சேர்ந்து வச்சுட்டேன். இந்த மண் இருக்கக்கூடாது, பஞ்சர் போடும்போல நீட்டாக இருக்கணும். நானா ட்ரை கிளீனாக போகும்போது மாட்டினேன் தம்பி. இதெல்லாம்
ஆ
எத்தனை மூணு வருஷம் ஆச்சு தம்பி வண்டி பஞ்சர் பார்த்து. ஸோ இப்படி என் கையை அடை கொடுத்துருங்க தம்பி. அப்பா, ஒவ்வொரு ஒவ்வொரு வேலையும் உயிர் போய் உயிர் வருது நண்பர்களே. சும்மா சாதாரண நம்மளை பஞ்சர் போடுறது, சாணி பிதிங்கிறான். கேமராமேனை பிச்சை எடுத்துக்கிட்டு அப்படி கேமராமேன், நம்ம கேமராமேனை நம்ம அரிதான் இந்த கேமராமேனை.
தப்பா தப்பு பண்ணிட்டீங்களே.
ஏன் இது வேணாம், இது எதுக்கு இப்போ பஞ்சர்?
இந்த சி இதை மாட்டிருக்கணும்ல.
இப்போ இது தானே மாட்ட போகிறோம். இப்போ டயர் மாற்ற போகிறோம், புது டயரு அங்கே போய் கட்ட தானே போகிறோம்.
சரி ரைட் தொலைட்டி விடுங்க. சரி ரைட் தொலைட்டேன்.
என்னங்க அறிவு, எனக்கு அந்த மூலையெல்லாம் தெரியுது தலைவரே. அது நான் தானே சரி கரிச்சிட்டு முடிஞ்சுது. ஏன் தர எனக்கே தலைவே என்னை வீட்டில் அசிங்கப்படுத்த பார்க்குறீங்க. தெரியும் எனக்கு, நீங்கள் எல்லா வேலையும் பண்ணுவீங்க. இப்போ போய் கழட்டி மாற்ற போகிறோம் நண்பர்களே. நாலு டயர் புது டயர் சாருக்கு. ஓகே ஏன் நண்பர்களே, பொங்கல் வேறு வருது. எல்லாரும் பொங்கலுக்கு துணி எடுத்துட்டீங்களா? என்ன இறங்குதா ஏறுதாடி?
இறங்குது இறங்குது.
கரெக்டு தானே?
கரெக்டு கரெக்டு. கையில் சுத்த முடியுதான்னு பாருங்க.
அவன் கையில் எப்படி சுத்த முடியும்?
ஓரளவுக்கு மேலே சுற்றலாம், ஈஸியாக இருக்கும்.
எங்கங்க இங்க ஸ்டக்காகி போய் ஏன் தலைவரே நீங்கள் காமெடி பண்ணுறீங்க?
இறங்க.
முடியாது தலைவரே. சரி, இன்னைக்கு இனியே ஒரு முடிவோடு தான் வண்டிக்கு கூப்பிட்டுருக்கேன். இன்னைக்கு சிரிக்காதீங்க ஹரி. பஞ்சார் போனோடனே ஒரு ஓனர் என்ன பண்ணணும், டக்குன்னு மாற்றிடணும்.
காலையில் தான் பார்த்தது பஞ்சர் இல்லைன்னு.
எப்படா டிரைவர் வருவேன், அவன் ஜானியை புதுக்கு புதுக்கலான்னு புதுக்க ரெடியாக இருக்கீங்க. என்ன பண்ணுறது? மீசமணி எப்போ வருவேன், அவனை நீ புதுக்காமல் அமைச்சிடக்கூடாதுன்னு ஒரே முடிவில் இருக்கீங்க. சிரிக்காதீங்க ஹரி. எங்க நம்ம நண்பர்கள்லாம், எங்கள் தம்பியெல்லாம்
நண்பர்கள் ஃபுல்லாக பெரியார் சும்மாக்கல்லே இருக்காங்க.
என்ன சொல்கிறீங்க?
ஆமா,
எப்போ வருவாங்க?
எங்களுக்கு எனக்கு காலேஜு
அப்படி நீ டயர் முடிச்சோன்னா மாற்றி முடிச்சோன்னா வண்டி கிளம்பி வெளியே கிளம்பிடுறேன்.
கிளம்பிடும், சில்லு சில்லுன்னு கிளம்பிடும்.
கிளம்பிட்டீங்க. எங்கே கொடைக்கானல் கோட்டியா?
தெரிலையே, பார்ப்போம்.
இன்னைக்கு போறீங்களா நாளைக்கா?
தெரில தெரில பார்க்கணும்.
இங்கே வருங்க.
ஆ இப்போ சுற்றலாம்.
இப்போ தாங்க சுற்று வருது, அவ்வளோதாங்க.
எப்பயும் இது
தலை டயரை கவனிச்சிங்களா?
என்ன இதுவும் பஞ்சரா போய் கிடக்கு. அடா பாவியலா, ஏய் என்னையா இப்படி பண்ணுறீங்க? ஓட்டி போயிடலாமா?
எங்கண்ணா இருக்கு கடை?
இந்தாங்க ஏற அடிச்சுக்குவோம்.
சரி அப்போ வாங்க, முக்கில் அடிச்சிடுவோம்.
அட கடவுளே, என்னடா சத்திய சோதனை. ஏய் டக்குன்னு ஏறுதுல.
வாங்க, உங்கள் வீடியோக்குன்னு அமையுது.
ஏ வீடியோக்குன்னு அமைதி வருங்க நண்பர்களே. அடுத்து பஞ்சரான டயரை மாற்றி இங்கே வருங்க. ஐயா ஏறு இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம் நண்பர்களே.
அடிச்சிருவோம் முக்கில் அடிச்சிருவோம் அடிச்சிருவோம்.
மாட்டியாச்சு. ஏதாவது இது ஏர் பிடிச்சி நம்ம பஞ்சர் ஓட்டி முடிச்சோம்னா நல்லா சுற்றி அதே பைக்கில் வைக்கணும். அப்படியே போட்டோம்னா அது கெட்டு போயிடும் பொருள். நீட்டாக தூசியாக தொடச்சி உள்ளே வச்சுருவோம். எப்பயுமே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பஞ்சர் பார்த்துனா அப்படியே அப்படியே போட்டுருவாங்க. நான் வந்து ப்ராப்பராக வைக்க தான் என்னுடைய வேலை. இப்போ என்னமோ சொன்னீங்க, இதை மாட்டலனே இதை மாட்டலனே, என்னைக்கு பாங்க போய் கட்ட தானே போகிறோம். ஏங்காரி ஓகே நம்மளே அம்மா.
களத்தில் சந்திக்க.
அடுத்து இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னை இப்போதைக்கு எடுத்துட்டாப்புல சே வேறு சிந்தி உழைக்கணும்னு சொல்லுவீங்களா, அதுக்கு பேர் தானா? ஓகே, மற்றொரு வீடியோ சந்திக்க முடியும். உங்களுக்கு Madurai Meesai Mani அன்பு தம்பி Vicky Vicky Hari sorry Hari Hari. Okay bye நண்பர்களே. பை. எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி விடுங்க. பாய் பாய் பாய்.